Hey hello my dear friends, எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி வீக்கெண்ட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி வீக்கெண்டு தங்கச்சி ரியா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ நானும் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு இன்றைக்கி Sunday இல்லையா, ஸோ எல்லாருக்கும் லீவு. தங்கச்சியும் இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே ரியா இருப்பா. ரியா என் தங்கச்சி எல்லாரோடையும் வந்து உங்களை நான் கேப்சர் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் வந்து வரல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு, கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதை வந்து வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும்தான் இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ நீங்களும் வந்து என் கூட வாங்க. நாங்கள் வந்து ரியா தங்கச்சி எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்களாம். ஸோ அப்படியே வந்து சிக்கனும் சாப்பிட முடியுதா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே மக்களே வாங்க.
பேக் பண்ணி கொடுத்தாகணும். நிறைய ஆளுங்க இன்னைக்கு லீவு, அதனால சரி நாங்க ஃபேமிலியா சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு நீ என்ன கூப்பிட்டியா?
அதுதான் விஷயம். நல்லா இருக்கு, இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு.
ஃபைனலாக வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எஸ்ஆர்எஸ் உருக்கு எண்ணெய் பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க அக்கா ஒருத்தி.
ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறமா வந்து இங்கே ஒரு ஊஞ்சல் இருக்கும், இங்கே தான் உட்காந்து ஆடிட்டு இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல் மொட்டை மாடியை. ஃபுல்லாக இங்கே வந்து எஸ்ஆர்எஸ் உருக்கெண்ணெய் இங்கே காய்ச்சிட்ருக்காங்கல்ல தங்கச்சி, அதனால வந்து ஃபுல்லாக அந்த திங்ஸ் தான் இருக்குது. இப்பயும் அந்த ஒர்க்ஸ்லாம் தான் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மாடியில் வச்ச செடி எல்லாம் வந்து கருகிடுச்சு ஃபுல்லாகவே. வந்து பின்னாடி பாருங்கள், ஃபுல் செடி வந்து காலி. இப்போ இங்கே வந்து கொஞ்சம் வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சென்னையில். ஸோ அது வந்து வெயில் ரொம்ப இப்போவே வந்து மார்னிங்கே வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடுது, ரொம்ப ஒரு ஹீட்டு. பட் இதெல்லாம் வந்து இங்கே தானே இருப்போம், அம்மா வீட்டு தானே ஞாபகம்லாம் வரும். நம்ம இப்போ தனியாக போனோன்னா அம்மா வீட்டு ஞாபகம்லாம் வரும். ஓகே, இப்போ வந்து அம்மாவை டீ போட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து சிக்கன் பண்ணாங்களாம் வீட்டில். ஹஸ்பண்டும் வந்து இன்றைக்கி வந்து அந்த மாசி போட்டு குழம்புலாம் வச்சோம், அதுதான் வந்து சாப்பிட்டோம். அவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. சரி நான் வந்துட்டேன். ரியா பாப்பா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்க. ரியா பாப்பா கூடயும் கொஞ்ச நேரம் போய் எல்லாருக்கும் கொரியர் போட்டுட்ருக்காங்க.
வந்து எல்லாருக்கும். ஆமா, ரொம்ப அர்ஜென்ட், அதனால எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்கேன்.
பேக்கிங்
போயிடுச்சு இன்னைக்கு ஒரு 200-300 ஆர்டர்ஸ் இன்னைக்கு தான் போட்டு முடிக்கிற.
அர்ஜென்ட்டாக ஆயில் வேணுமா?
முதுகு வலிக்குது, ஏன்னா இன்னைக்கு Sunday யாரும் இல்லை அப்படின்றதுனால நம்ம தான் இருப்போம் அப்படின்றதுனால ஆயில் பாட்டில் பத்தல, 4
டீ கேட்டேன், என்னாச்சு? டீ டீ
இன்னும் 2 இவங்களுக்கு அனுப்ப முடியவில்லை. ஸோ இதை வந்து நாளைக்கு தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், நீங்களும் உருக்கு என்ன வேணும்னா வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஷைலஜாக்கு. அவ வந்து எந்த நம்பர்னு சொல்லுவா.
அவங்க வந்து ரீச் பண்ணி சொல்லுங்க. என்ன பண்றீங்க?
பெரியப்பா எங்க?
இங்க பாரு, இங்க பாரு என்னோட
ஆ யோசிக்கிறோம். இதுதானே இன்னைக்கு உட்காந்து வாங்க வாங்கன்னு ஏதோ.
ஏய்
இதுதான் அந்த ஆர்ட், என் தங்கச்சி பண்ண ஆர்ட். அழகா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ, இதுல ரெட் கலர் மட்டும் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆமா, இந்த வால்க்கு நான் தானே பெயிண்ட் அடிச்சேன். வாங்க வாங்க.
ஆமா, இது தாமரை, இத கூட நடுவுல வைக்கலாம், அழகா இருக்கா?
இது தாமரை பூ செஞ்சிருக்கான் காட்டு. அதை கூட நீ நடுவில், ஆனா ஆல்ரெடி தான் அங்கே தாமரையே இருக்கே.
ஆமா, இது மாதிரி வந்து வேஸ்ட் ஸ்பூன்ல வந்து நான் பண்ணுவேன்.
இந்த மாதிரி கிரியேட்டிவ் விஷயம்லாம் அவங்க பண்ணுவாங்க.
எனக்கு அது அடுத்தது வந்து ஒரு சூப்பரான விஷயம் நெக்ஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், பாத்துக்கோங்க.
அது அவங்க சேனலில் வரும் பாருங்க.
ஆமா, போட்டோ எடுக்கலையா?
கிளிக். அதை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
தா தி தித்தா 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 தோம் தை த தித்தோ தரிகிட்ட இங்க நில்லுமா, தரிகிற தரிகிற தத்தித்தா இங்க நின்னு ஆடுமா, தை தை தத்தி தை தரிகிற தரிகிற தத்தி தை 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 தத்தி.
ஏமா ஒரு இடத்துல நின்று ஆடமா, சுத்திக்கிட்டே இருக்க நீனு. ஏமா what happen, what happen, what ஹேப்பன்மா?
இது மாதிரி குரங்கு மாதிரியா இருக்கு. Welcome juice.
Finally வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு என் சிஸ்டரோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்திருக்கோம் ரெண்டு பேரும்.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. ஆமா, கிஃப்ட் கையில எடுத்து வச்சுட்டு
கல்யாணம் என்னவோ கிராண்டாக தான் நடக்குது. நாங்களே லேட்டாக தான் வந்தோம். பொண்ணு மாப்பிள்ளையும் இன்னும் வரல.
இன்னும் வரல. ஓகே, வருவாங்க, நம்ம படிக்கிறது.
கிட்டத்தட்ட 10 மணிக்கு தான் முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா
நிறைய பஃபேல சாப்பாடெலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமா, வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க, அதையும் காமிக்கிறோம்.
ஆமா, நல்லா இருக்கு. ஆக்சுவலி ஸ்டேஜ் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதான் உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். ரொம்ப காமாக, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருந்தது இந்த ரிசப்ஷன். ரொம்ப அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டேஜுக்கு நடுவில் வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட இனிஷியல் வந்து போட்டிருந்தாங்க. கோல்டன் கலர் அந்த ரவுண்டாக இருக்க பார்த்தீங்களா, அதுவுமே சூப்பராக இருந்தது. ஃபைனலாக வந்து ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறமும் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இது எங்கள் தங்கச்சியோட ரொம்ப திக் ஃப்ரெண்டு இவங்க. ஸோ எனக்கும் ஃப்ரெண்டு தான். பொண்ணு மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறமா அடுத்து என்னங்க, சாப்பாடு தான். ரொம்ப சூப்பராக வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து வெஜ் பிரியாணி, புளி சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, ஃபுல்லாக என்னென்ன வெஜிடேரியனில் இருக்கோ உருளைக்கிழங்கு பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து panipuri, bhelpuri, desserts, ice creams, white rice, rasam, அதுக்கப்புறம் அப்பளம், ஊறுகாலே 4 வகை, இந்த மாதிரி வந்து எல்லா பீடா, ஸ்வீட் பீடாலாம் இருந்தது. அதுக்கப்புறம் குலோப் ஜாம், பாயசம் நல்லா இருந்தது. நல்ல ஒரு கட்டு கட்டிகிட்ருக்கேன் நான் உட்காந்து சாப்பாடு. ஸோ உண்மையாகவே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சூப்பராக சாப்பிட்டோம்.
நாங்க கிளம்பிட்டோம். ரிட்டன் கிஃப்ட் வாங்கிட்டு. ஸோ ரொம்ப நல்ல ஒரு மேரேஜ். சாப்பாடு சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது. ரிசப்ஷன் ஒரு நல்ல ரிசப்ஷன் சூப்பரா இருந்தது. ஃபைனலா அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு போறோம். பாருங்க, என்ன சொல்ல விரும்பல, என்ன சொல்ல விரும்புற?
நாங்க 3 பேரும் இன்னைக்கு எங்க ஹஸ்பண்ட்லாம் விட்டு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம், ஜாலியா எல்லாரும் கேட்டாங்க, நாங்க விட்டுட்டு வந்துட்டோம். குட்டி சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பா கேட்பாங்க, எங்க உங்க ஹஸ்பண்ட்?
ஆமா,
எல்லா இடத்துக்கும் கூட்டே போயிட்டு இருக்கனால அவங்க ரெண்டு பேரும் செட்டு.
நைஸ். ஆமா, அவங்க ரெண்டு பேரும்.
அவங்க ரெண்டு பேரும் பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க மூணு பேரும் பார்ட்டி பண்ணிட்டு.
ஆமா, அதான் உண்மை. இன்னைக்கு இந்த குட்டி vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye bye. Bye சொல்லிடுங்க.
Bye bye.